CJA TAXLAW tamilpodcast உங்களை இந்த ஆழமான விவாதத்திற்கு வரவேற்கிறது. வீட்டில் இருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். GST சட்ட அறிவை மேம்படுத்த CJA TAXLAW Tamil பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879. வணக்கம். ஒரு சாதாரண கணக்கு தணிக்கையில எழுந்த ஒரு சின்ன சந்தேகம் எப்படி ஒரு மாநில கிரிக்கெட் சங்கத்தை நாட்டின் உச்சநீதிமன்றத்தின் கதவுகள் வரை தள்ளியது?
ஆமா, ஆதாரம் இல்லாத சில செலவுகள். அது எப்படி அதிகார வரம்பு, காலதாமதம்னு பல சட்ட சிக்கல்களுக்குள்ள சிக்கிக்குச்சு.
வாங்க, இந்த வழக்கோட மர்ம முடிச்சுகளை ஒவ்வொன்றாக அவிழ்ப்போம்.
நிச்சயமா. இது ஒரு த்ரில்லர் கதை மாதிரி தான். ஒரு வரி விலக்கு கோரிக்கை எப்படி ஒரு நீதிமன்றத்தோட அதிகார வரம்பு பற்றிய பெரிய கேள்வியா மாறுச்சுங்கிறது தான் இதுல சுவாரஸ்யமே.
வருமான வரித்துறைக்கு எதிரான இந்த வழக்குல ஒவ்வொரு நீதிமன்றமும் இதை எப்படி வித்தியாசமா அணுகுச்சுன்னு பாப்போம்.
சரி.
சரி, அப்போ கதைய முதல் அதிகாரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அவங்க வருமான வரி சட்டத்தின் கீழே ஒரு தொண்டு நிறுவனமா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா?
ஆமா, சரிதான். வருமான வரி சட்டம் பிரிவு 11 கீழே அவங்க ஒரு தொண்டு நிறுவனம்.
அப்போ அவங்களுக்கு வரி விலக்கு உண்டு தானே?
உண்டு. கிரிக்கெட்டை ஊக்குவிக்கிறது அவங்களோட நோக்கம். அதனால அந்த நோக்கத்துக்காக செய்யப்படுற செலவுகளுக்கு வரி விலக்கு கோர முடியும். அப்படிதான் அவங்களும் கணக்குகளை தாக்கல் செஞ்சிருந்தாங்க.
எல்லாம் சரியா தானே இருக்கு. அப்புறம் எங்க இருந்து பிரச்சனை கிளம்புச்சு?
பிரச்சனை கணக்குகளை ஆய்வு செஞ்ச மதிப்பீட்டு அதிகாரி கிட்ட தான் ஆரம்பிச்சது.
Assessing officer.
ஆமா, அவர் கணக்குகளை பார்க்கும்போது சில செலவுகள் அவருக்கு சரியா படல. அதாவது கணக்கு புத்தகத்துல செலவுன்னு எழுதுனா மட்டும் போதாது.
அதுக்கான ஆதாரம் வேணும்.
கரெக்ட். அதுதான் வரித்துறையோட அடிப்படை விதி.
ஓஹோ, என்ன மாதிரியான செலவுகள்ல அவருக்கு சந்தேகம் வந்தது?
முக்கியமா சில பெரிய செலவுகளுக்கு முறையான பில்கள், வவுச்சர்கள் எதுவுமே இல்ல. உதாரணமா சில செலவுகள் ரொக்கமா செய்யப்பட்டிருந்தது.
ஒரு நிமிஷம். ரொக்க பரிவர்த்தனைகள் எப்போதுமே ஒரு பெரிய சந்தேகத்துக்குரிய விஷயம் தானே வரித்துறையை பொறுத்தவரை. அதுல ஒரு தொண்டு நிறுவன கணக்குலன்னா கேட்கவே வேண்டாம்.
சரியா சொன்னீங்க. அதுதான் முதல் புள்ளி. யாருக்கு எதுக்காக அந்த பணம் கொடுக்கப்பட்டதுன்னு சரியான ஆதாரம் இல்ல.
இதை விட முக்கியமா ஹைதராபாத் ஹாக்கி சங்கத்துக்கு நன்கொடை கொடுத்ததா ஒரு கணக்கு காட்டியிருந்தாங்க.
ஓஹோ.
ஆனா அதுக்கான முறையான ஆவணங்களும் அவங்க சமர்ப்பிக்கல.
அப்போ ஆதாரம் இல்லாததால இந்த செலவுகள் உண்மையிலேயே கிரிக்கெட் வளர்ச்சிக்காக தான் செய்யப்பட்டதான்னு அதிகாரியால நம்ப முடியல. மிகச்சரி. அதனால அந்த செலவுகளை தொண்டு நோக்கங்களுக்கான செலவுகளா ஏத்துக்க மறுத்துட்டார். அதற்கான வரி விலக்கையும் முழுமையா நிராகரிச்சிட்டார். இது HCAக்கு ஒரு பெரிய பின்னடைவு.
சரி, ஆபீசர் இப்படி சொன்னதும் கிரிக்கெட் சங்கம் சும்மா இருந்திருக்காது, கண்டிப்பா மேல்முறையீடு பண்ணியிருப்பாங்க இல்லையா? அடுத்து வழக்கு எங்க போச்சு?
வருமான வரி மேல்முறையீடு தீர்ப்பாயத்துக்கு தானே?
ஆமா, வழக்கு வருமான வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்துக்கு, அதாவது ITATக்கு போச்சு. இங்கதான் கதையில ஒரு முக்கியமான திருப்பம் நடக்குது.
அப்படியா?
பொதுவா தீர்ப்பாயம் ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டு யார் சொல்றது சரின்னு ஒரு தீர்ப்பை வழங்கும். ஆனா இங்க அப்படி நடக்கல.
தீர்ப்பு வழங்கலையா? அப்புறம் என்ன செஞ்சாங்க?
அவங்க ஒரு ரிமாண்ட் உத்தரவை பிறப்பிச்சாங்க.
ரிமாண்ட்னா?
ரிமாண்ட்னா வழக்க மீண்டும் கீழ்மட்ட அதிகாரிக்கு விசாரணைக்கு திருப்பி அனுப்புறது.
ஓ,
தீர்ப்பாயம் இந்த செலவுகள் சரியா தவறான்னு நாங்க இப்ப சொல்ல போறதில்ல. இந்த செலவுகள் உண்மையிலேயே தொண்டு நோக்கத்துக்காக செய்யப்பட்டதா, அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு நீங்களே மறுபடியும் முழுசா விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு மறுபடியும் அதே மதிப்பீடு அதிகாரிக்கே திருப்பி அனுப்பிட்டாங்க.
இது ஆச்சரியமா இருக்கே. ஏன் தீர்ப்பாயம் ஒரு முடிவை எடுக்காம மறுபடியும் முதல் இடத்துக்கே வழக்கு அனுப்புச்சு?
ஏன்னா தீர்ப்பாயம் தங்களை சட்ட பிரச்சனைகளுக்கான நடுவர்களா பாக்குறதே தவிர கணக்கு வழக்குகளை தணிக்கை செய்பவர்களா பார்க்கல.
சரி.
பில் இருக்கா இல்லையான்னு நாங்க ஏன் தேடணும்? அது களத்துல இருக்கிற அதிகாரியோட வேலை. அவர் தான் வேலையை சரியா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது சட்ட பிரச்சனை எழுந்தா எங்ககிட்ட வரட்டும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நிலைப்பாடு.
அப்படியானால் வருமான வரித்துறைக்கு இது ஒரு பின்னடைவு தானே? ஒரு முடிவை எதிர்பார்த்து போனா போய் முதல்ல இருந்தே வேலையை செய்யு திருப்பி அனுப்புனா யாருக்கு தான் கோபம் வராது?
நிச்சயமா. அவங்க இத சும்மா விடல. தீர்ப்பாயம் ஒரு முடிவை எடுத்திருக்கணும், இப்படி திருப்பி அனுப்புறது சரியில்லைன்னு சொல்லி அவங்க அடுத்த கட்டமா தெலங்கானா உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாங்க.
உயர்நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? அவங்களோட வாதத்தை ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல, உயர்நீதிமன்றம் வருமான வரித்துறையோட மேல்முறையீட்டை ஆரம்பத்திலே தள்ளுபடி செஞ்சுட்டாங்க.
தள்ளுபடி செஞ்சுட்டாங்களா? ஏன்?
அதுக்கு அவங்க சொன்ன காரணம் அதிகார வரம்பு பிரச்சனை.
அதிகார வரம்பு பிரச்சனையா? அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல அம்பையர் ஒரு பந்து லைனுக்கு உள்ள விழுந்துச்சா இல்லையான்னு தீர்மானிக்கிறது உண்மை நிலவரம், அதாவது ஃபேக்சுவல் இஷ்யூ.
ஆமா.
ஆனா ஒரு புதிய விதி இந்த ஆட்டத்திற்கு பொருந்துமா பொருந்தாதான்னு தீர்மானிக்கிறது சட்டத்தின் முக்கிய கேள்வி, சப்ஸ்டான்ஷியல் கொஸ்டின் ஆஃப் லா.
ஆஹா, அருமையான உதாரணம். புரியுது.
உயர்நீதிமன்றம் தங்களை விதிகளுக்கான நடுவரா பாக்குதே தவிர பந்து எங்க விழுந்ததுன்னு பாக்குற ஆள் இல்ல.
சரி.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வருமான வரி சட்டம் பிரிவு 260A படி ஒரு சட்டத்தின் முக்கிய கேள்வி சம்பந்தப்பட்டிருந்தா மட்டும்தான் நாங்க தலையிட முடியும்.
ஓகே.
ஆனா தீர்ப்பாயத்தோட இந்த உத்தரவு செலவுகளுக்கான ஆதாரம் இருக்கா இல்லையான்னு சரிபார்க்க சொல்லுது. இது முழுக்க முழுக்க ஒரு உண்மை நிலவரம் சார்ந்த நிர்வாக உத்தரவு. இதுல சட்டத்துக்கு விளக்கமளிக்க எதுவும் இல்ல. அதனால இதுல தலையிட எங்களுக்கு அதிகார வரம்பு இல்ல அப்படின்னு சொல்லி மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க.
இது வருமான வரித்துறையின் பார்வையில பார்த்தா கொஞ்சம் அநியாயமா தெரியலையா? நாங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், ஆனா நீதிமன்றம் இது எங்க அதிகார வரம்பில் இல்லைன்னு சொல்லி கை கழுவிடுதுன்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா?
அவங்க அப்படிதான் நினைச்சாங்க. அதனாலதான் அவங்களோட கடைசி நம்பிக்கையா உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க.
அங்கேயுமா?
ஆமா, சிறப்பு விடுப்பு மனு, அதாவது ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் தாக்கல் செஞ்சாங்க. ஆனா அங்க அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது.
உச்ச நீதிமன்றத்திலுமா? அது என்ன?
ஒரு பிரம்மாண்டமான காலதாமதம். உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 524 நாட்கள் கழிச்சு தான் இந்த மனுவை உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சிருந்தாங்க.
524 நாட்களா?
நம்பவே முடியலையே. இது தாமதம் இல்ல, கிட்டத்தட்ட மறந்துவிட்ட ஒரு வழக்கை மீண்டும் தூசி தட்டி எடுத்தது போல இருக்கு.
ஆமா, இவ்ளோ பெரிய தாமதத்திற்கு பிறகும் ஒரு வழக்க விசாரணைக்கு ஏத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம்.
அப்போ உச்சநீதிமன்றம் சின்ன காரணம் கேட்டுச்சு.
ஆமா, கேட்டாங்க. அதுக்கு வருமான வரித்துறை எங்களோட உள்துறை செயல்முறைகள், பல அதிகாரிகள் கிட்ட ஒப்புதல் வாங்குறது, வரைவை தயாரிக்கிறது, சரிபார்க்கிறதுன்னு பல காரணங்களால தாமதமாயிடுச்சுன்னு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க.
இதுதான் அரசாங்க அலுவலகங்கள்ல நாம பாக்குற ஒரு உன்னதமான காட்சி. ஒரு கோப்பு நகர பல மாசங்கள் ஆகும். ஆனா அதையே நீதிமன்றத்துல ஒரு காரணமா சொன்னா ஏத்துப்பாங்களா?
உச்சநீதிமன்றம் அந்த விளக்கத்தை ஏத்துக்கல. அரசு துறைகள் இப்படி தாமதமா செயல்படுறது சரியில்லைன்னு கண்டிச்சாலும் இந்த வழக்குக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்தாங்க.
என்ன காரணம் அந்த விதிவிலக்குக்கு?
காரணம், இதே மாதிரியான சட்ட பிரச்சனைகளை கொண்ட மத்த வழக்குகள் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்காக நிலுவையில இருந்ததுதான்.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது ஒரு தீர்ப்பாயத்தோட ரிமாண்ட் உத்தரவுல சட்டத்தின் முக்கிய கேள்வி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற வாதம் பல வழக்குகள்ல ஏற்கனவே எழுப்பப்பட்டிருந்தது.
சரி சரி.
அதனால இந்த வழக்கையும் வெறும் காலதாமதத்துக்காக தள்ளுபடி செஞ்சா ஒரு முக்கியமான சட்ட கேள்விக்கான விடை கிடைக்காம போயிடும்னு நீதிமன்றம் நினைச்சது.
புரியுது.
அதனால தாமதத்தை மன்னிச்சு இந்த வழக்கையும் அந்த பழைய வழக்குகளோட சேர்த்து, அதாவது டேக்டு பண்ணி விசாரிக்க முடிவு செஞ்சாங்க.
அப்படியானால் உச்சநீதிமன்றம் இன்னும் இந்த வழக்கில் இறுதி தீர்ப்பு வழங்கவில்லை. அதாவது கிரிக்கெட் சங்கத்தோட செலவுகள் சரியா தவறா என்பது இன்னும் முடிவாகவே இல்லையா?
இல்ல, இன்னும் முடிவாகல. உச்சநீதிமன்றம் காலதாமதத்தை மன்னிச்சு வழக்கு விசாரணைக்கு மட்டும்தான் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சட்ட கேள்விக்கான விடை மத்த வழக்குகளோட சேர்த்து விசாரிக்கப்பட்ட பிறகுதான் தெரிய வரும்.
அது வரைக்கும்
அது வரைக்கும் தீர்ப்பாயத்தோட ரிமாண்ட் உத்தரவு தான் நடைமுறையில் இருக்கும்.
ஆக ஒரு சில ஆவணங்கள் இல்லாததால் தொடங்கிய ஒரு விவகாரம் தீர்ப்பாயம், உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம்னு ஒரு பெரிய சட்ட பயணம் போய் இன்னமும் ஒரு முடிவில்லாம காத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா.
இந்த நீண்ட பயணத்திலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள் என்ன?
இதுல மூன்று முக்கிய பாடங்கள் இருக்கு. முதல் பாடம் தீர்ப்பாயத்தோட ரிமாண்ட் உத்தரவு பற்றியது. உண்மையை சரிபார்க்க சொல்ற உத்தரவுல சட்டத்தின் முக்கிய கேள்வி இல்லைன்னா உயர்நீதிமன்றம் தலையிடாது. உண்மை எது, சட்டம் எதுங்கிறதுக்கும் இடையிலான கோடு எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது.
சரி, ரெண்டாவது பாடம்.
ரெண்டாவது பாடம் காலதாமதமும் உச்சநீதிமன்றத்தின் அதிகாரமும். வழக்கு தொடுக்கிறதுல மிகப்பெரிய தாமதம் ஏற்பட்டாலும் அதுல ஒரு பொது முக்கியத்துவம் வாய்ந்த சட்ட கேள்வி சம்பந்தப்பட்டிருந்தா அதை மன்னிக்க உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. நடைமுறை பிழைகளை விட நீதிக்குத்தான் சில சமயங்கள்ல அவங்க முன்னுரிமை கொடுப்பாங்கன்னு இது காட்டுது.
இது ஒரு முக்கியமான புள்ளி. அப்ப மூன்றாவது பாடம் இந்த வழக்கு இன்னும் முடியல அப்படிங்கிறது தானா?
ஆமா, அதுதான் மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான பாடம்.
கிரிக்கெட் சங்கத்தோட செலவுகள் தொண்டு நோக்கத்துக்கானதா இல்லையாங்கிற அடிப்படை கேள்விக்கு இன்னும் பதில் இல்ல.
அப்போ சட்ட போராட்டம் இன்னும் தொடருது?
ஆமா, சட்ட போராட்டம் நடைமுறை சிக்கல்களால தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்போதைக்கு பந்து மறுபடியும் மதிப்பீட்டு அதிகாரியோட கோர்ட்டுக்கே வந்திருக்கு.
ஒரு சின்ன ஆவண பற்றாக்குறையில் தொடங்கிய விவகாரம் இவ்ளோ பெரிய சட்ட போராட்டமா நீண்டுகிட்டே போறது உண்மையிலே ஆச்சரியம்தான்.
ஆம், இது நமக்கு ஒரு சிந்தனையை தூண்டலாம். அதாவது ஒரு சட்டத்தின் முக்கிய கேள்விக்கு விடை காணும்போது காலதாமதம் போன்ற நடைமுறை தவறுகளை எந்த அளவுக்கு பொறுத்துக் கொள்ளலாம்?
நல்ல கேள்வி.
காலக்கெடுங்கிறது சட்ட நடைமுறையோட ஒரு முக்கிய அங்கம். ஆனா ஒரு முக்கியமான சட்ட புள்ளிக்கு விடை காண்பதற்காக அந்த விதியை தளர்த்தலாமா? நீதிக்கும் நடைமுறைக்கும் இடையே சரியான சமநிலையை எப்படி கண்டறிவது? இதுதான் இந்த வழக்கு நமக்கு விட்டுச் செல்லும் பெரிய கேள்வி. இது CJA TAXLAW tamilpodcast, உங்கள் GST legal learning partner. GST சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879.